நிற்கிறோம்.
இப்போ
என்ன பாலப்பானியோ?
இல்லை இல்லை,
மூன்று முறிப்பு. இடத்தை பாருங்க, இடத்தை பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன மாதிரி?
அது வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க.
இங்க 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 ஆளு, இங்க ஆளு. வணக்கம் வணக்கம். இங்க இந்த சும்மா நிலத்துல ஆளை வச்சு பாருங்க, இன்னொரு இதா இருக்கு.
நாங்கள் நேரத்துக்கு வந்துட்டோம்.
ஆள் சாப்பிட போகுது, சாப்பிட. இங்கே இதை வச்சு இல்லைண்டா முன்னுக்கு எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். ஓகே, சாப்பிடுங்க. இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி ஒரு காட்டுக்கரையோட கொண்டாந்து எங்களை இருத்தி இருக்கிறாங்கன்னு. இதில் இருக்கிறது அந்த கப்பில் இருந்து வந்த மாதிரி இருக்கு. இங்கே இங்கே
முட்டி போடாத விழுந்து விழுந்தா.
இங்கே ஆள் இங்கே. ஆள் நல்ல வேர்ல ஏறி இருக்குது.
ஓ ஹாய் நண்பர்களே, அடிப்பான் போல எனக்கு.
Okay okay okay.
கால் எங்களுக்கு கால் சாதாரணமாய்.
நல்ல ஒரு நல்ல ஒரு பயணம். கால் இதுதான், மனசு இப்படி இருக்கு. அதான் என்ன உண்மையாக தான்.
நாங்கள் மனசுல வந்து டபுள் இப்படியான ஆட்கள் அப்பவே அப்படி சொல்ல.
நல்ல ஒரு பயணம். எங்கேண்டாலும் தடக்கப்பட்டு விழுந்தா வீடியோ வராது. சாப்பிடுனா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஒரு அண்ணையே மடுக்கையில் எடுக்கையில் என்ன எடுக்கையில் என்ன. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அதான் என்ன பிளான்ல திரியிறானு தெரியல. அதான் சாப்பிட்றீங்கள? என்ன கடும் கோவத்தில் வந்து இருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிறாக்கு. இங்கே பாருங்க பொடியலை, ஆக்களெல்லாம் நடந்து களைச்சி போய் சாப்பிடு. நம்ம 3 கிலோமீட்டர் நடந்து போட்டு சாப்பாட்டை வண்டி போட்டு இங்கே ஆள் இருந்து இழக்குது. ஆளுக்கு இதான் வேலை. கிட்ட நாளையில இருந்து இங்கே அடுத்த ஆள், இங்கே அடுத்த ஆள், அடுத்த ஆள் வந்து எனக்கு அன்னாசி மட்டும் தருவார். அண்ணா என்ன மாதிரி இருக்கு?
நல்ல உணவு.
ம்.
நல்ல உணவு. நாங்கள்லாம் கூட போனோம்.
நல்ல சாப்பாடு என்ன உனக்கு தான் கொடுத்து வைக்கல.
என்ன எனக்கு என்ன காணும் பண்ண நான் நல்லா ரிஞ்சுகள் எல்லாம் குடிச்சிட்டேன்.
தற்போதும் எங்களுடைய வறிய மக்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு கொடையாளர் தமிழ்தாய் பேரவைன்ற ரூவண்ணை எங்களை நெருக்கி கொண்டு போகிறாரு. சாப்பிடுங்க தம்பி, சாப்பாடு எடுங்க, சாப்பாடு கொண்டு இல்லை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் சாப்பாடுன்னு சொல்லி ஆளை அனுப்பியிருக்கிறோம்.
இதில் வந்து சாப்பிட சொல்லி கேட்டு பண்ணு.
ஓ இருந்த போதும் அவர் இப்போ தற்போது எங்களுக்கு பின்னால் வர ஒரு சிற்றூர்தியில் உணவு வழங்கி கொண்டு தான் போகிறாரா.
Okay okay.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.